நான் சொன்னேன், யாருமே வேணாம் உங்கள் வீட்டு சைடு. குழந்த பிறந்தது, இவங்கெல்லாம் தூக்கி கொஞ்சினாங்க. அதுக்கப்புறம் 3.5 மாசத்துல பால் நிப்பாட்டிட்டு திருப்பி என்னை இந்த வேலைக்கு போக சொன்னார். உங்கள் வீட்டில் குழந்தைய பார்த்துப்பாங்களா சொல்லு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா என்னை போன்னு சொல்கிறாரு இல்லைங்களா, குழந்தைய நான் எங்கே விட்டு போகிறது? இல்லை எங்கள் அம்மாவா எங்கள் அக்காலாம் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாரு மேடம். என்னை பாஸ்போர்ட்டை எடுக்க சொன்னார். பாஸ்போர்ட்டை எடுத்தேன். என்னை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சாரு. ஃபஸ்ட்டு 6 மாதம், அப்புறம் 2 Visiting visa madam.
6 மாதம் என்ன விசால போனீங்க? என்ன நடந்தது அங்கே?
அங்கே போனால் ஒரு ரூமில் அடைச்சி வச்சு ரூமில் தான் வேலை. நம்ம மாதம் தலை கூத்திக்கிட்டோம்னா வேறு ரூமில் விட்டுருவாங்க.
நீங்கள் தனியாக இருப்பீங்களா ரூமில்?
அந்த ஒரு ஆள் 2 ஆள் இல்லைன்னா 3 ஆள் துபாயிலலாம்.
சிங்கப்பூர் போனீங்களா, துபாய் போனீங்களா?
ஃபஸ்ட்டு நான் துபாய்க்கு தான் மேடம் போனேன்.